அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இஸ்லாமிய மார்க்க விளக்க பயான்கள் போன்ற நிகழ்ச்சிகளுக்காக பெரிய அளவில் பொருளாதாரத்தை செலவு செய்வது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லுவதற்காக நடத்தப்படக்கூடிய மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், தர்பியாக்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், பெண்களுக்கான நிகழ்ச்சிகள் என்று பல வகையான நிகழ்ச்சிகளை நாம் ஏற்பாடு செய்கிறோம். அவற்றிற்காக செய்யப்படக்கூடிய செலவுகளில் ஏதாவது ஓர் வரம்பு இருக்கிறதா, அல்லது இந்த வகைகளுக்காக பெரிய அளவில் பொருளாதாரத்தை செலவு செய்வது சரியா என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். அன்பிற்குரியவர்களே, ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்காக தேவைப்படக்கூடிய அவசியமான செலவுகளை யாரும் குறை கூறக்கூடாது, குறை கூறவும் முடியாது. நிகழ்ச்சி தொடர்பான விளம்பரங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள், அதாவது சுவரொட்டிகள், பிளக்ஸ் பேனர்கள், துண்டு பிரசுரங்கள் என்று சொல்லி இவற்றிற்காக ஆகக்கூடிய செலவுகள், மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வரும் மக்களுக்காக ஏற்பாடு செய்யப்படும் நாற்காலிகள், குடிநீர், உணவு, தேநீர் போன்றவற்றிற்காக செய்யப்படக்கூடிய செலவுகள், மேலும் நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்ப்பிக்கும் விதமாக ஒலி ஒளி ஏற்பாடுகளுக்காக செய்யப்படக்கூடிய செலவுகள், இவற்றையெல்லாம் யாரும் குறை கூற மாட்டார்கள், குறை கூறுவதும் தவறு. இது தவிர பெருமைக்காக செய்யப்படக்கூடிய சில ஆடம்பரமான செலவுகளை நிச்சயமாக நாம் கண்டித்தே ஆக வேண்டும். எத்தனை நபர்கள் பங்கெடுப்பார்கள் என்பதை கவனித்து அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டுமே தவிர மற்றவர்களிடம் பெருமையாக சொல்ல வேண்டும் என்பதற்காக 1000 சேர்களை ஏற்பாடு செய்தோம், 1000 பேருக்கு சமைத்தோம், 3 லட்சம் ரூபாய் செலவு செய்து ஆடியோ ஏற்பாடு செய்தோம் என்று மற்றவர்களிடம் பெருமையாக சொல்லுவதற்கென்றே தேவைக்கு அதிகமாக செய்யப்படக்கூடிய செலவுகளை நாம் கண்டித்தே ஆக வேண்டும். அதே போன்று துண்டு பிரசுரம், இதை சாதாரணமான காகிதத்திலும் போடலாம். அதை விட்டுவிட்டு பல வண்ணங்களில் சிந்தட்டிக் ஷீட் எனப்படும் உயர் ரக காகிதங்களில் செய்யக்கூடிய செலவு வீண் விரயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உதாரணத்திற்காக ஒன்றிரண்டு விஷயங்களை பதிவு செய்திருக்கிறோம். பொதுவான புரிதல் அடிப்படையில் அவசியமான செலவுகளை முன்வைத்து அனாவசியமான செலவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான பதில். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.